என்ன செய்தார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா ஒளிகுவ செல்லம் என்று கேட்பவர்களுக்கு நாம் உரத்து சொல்ல வேண்டிய ஒரே செய்தி என்ன தெரியுமா ஆடு மட்டுமே மேய்க்க தெரிந்த ஒட்டகம் மட்டுமே மேய்க்க தெரிந்த ஒரு சமுதாயத்தை பண்பாட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி கலாச்சார வடைமாற்றத்தை உண்டாக்கி உலகத்தை ஆடும் அதிபர்களாய் ஆடு மேய்ப்பவர்களை அமர வைத்தது நபிகள் நாயகம் செல்லால் சாதனை யார் அவர்கள் ஒட்டகமும் மேய்த்தவர்கள் பின்னாலே முகமது ரசூடுல்லாவால் அவர்கள் எப்படி மாற்றப்பட்டார்கள் உலகத்தின் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையும் ஆடுகிற சக்கரவர்த்திகளாய் அதற்குள்ள தகுதிகளோடு அதற்குள்ள திறமைகளோடு உருவாக்கப்பட்டார்கள் என்ப என்பதுதான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒடிகம் அவர்களுடைய மிகப்பெரிய திறமை துவக்கத்தில் ஆடு மேய்த்து துவங்கியது நபிகளாரின் வாழ்வு கடைசியில் அகிலத்தையே ஆடுகிற ஆளுமை மிக்க அரசியல் தலைவராய் அவர்கள் பரிணமித்ததை எல்லாம் பார்க்கிறோம் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் என்னை போல வாழுங்கள் என்று சொல்லுவதற்கு ஒருவனுக்கு தைரியம் வேண்டும் திராணி வேண்டும் அந்த தகுதி வேண்டும் அந்த அளவுக்கு வாழ்க்கை மாசு மருவில்லாத தூய்மை வேண்டும் சல்லாஹி வசல்லத்திற்கு அப்படி வாழ்க்கை இருந்தது அதனால்தான் உலகத்திலே இருக்கிற மக்களை எல்லாம் என்னை போல வாழுங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிற தைரியம் ரசோல்லாவுக்கு இருந்தது